பொதுவா அமாவாசை அப்படின்னா எது ரொம்ப முக்கியமான விஷயம்?
இந்த ஆண்கள் தான், அம்மா அப்பா இல்லாத ஆண்கள், பிள்ளைகள் இல்லாத ஆண்கள், மனைவி இல்லாத ஆண்கள், அவங்க வந்து இந்த அமாவாசை நாளில்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அதனாலதான் அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல கோலம் இடக்கூடாது.
ஆமா.
அப்படி கோலம் இட்டா இறந்தவர்கள் ஆத்மா வந்து நேர்மறை எண்ணத்தை வந்து தோற்றுவிக்கும் எறும்புகள் இருக்கிற இடம். அதை வந்து தினசரி நம்ம வீட்டு வாசலுக்கு வரணுன்றதுக்காக அரிசி மாவுல கோலம் போட சொன்னாங்க. அப்படி வந்தா கெட்ட சக்திகள் நுழையாது. இந்து சனாதனத்துல பள்ளியுடைய அறிகுறி வச்சுதான் வந்து எல்லாமே சகுனம் பார்க்கறதுன்னு சொல்லி, அதனால நம்மளுடைய வாழ்க்கையில பள்ளி அப்படின்றது ஒரு மினி. அன்னைக்கு வந்து செய்யக்கூடிய பூஜைக்கு வந்து ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். அந்த ஆத்மாக்களும் இறந்தவர்களும் இந்த தேவதைகளும் எளிமையான முறையில செயல்படுவதற்கு உண்டான யட்சினி, யோகினி, அப்புறம் வந்து குட்டி சாத்தா, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ம கையாளுறோம் இல்லையா? அப்போ அந்த தேவதைகள் நம்ம வச்சிருக்கும் பொழுது சரியான முறையில மாந்திரிகர் யாரா இருந்தாலும் அதை கையாளலை அப்படின்னா கண்டிப்பா அதால அவங்களுக்கு ஒரு மாந்திரிக புத்தகம் இருக்கு, பழைய புத்தகம்னா அதை எடுத்து ஒரு நேரடியாக படிச்சு பண்ணிட முடியாது. இதை எவன் படிக்கிறானோ அவனுக்கு எந்த கலையும் வரக்கூடாதுன்னு சாபம். மாந்திரிகம் அப்படின்றது வந்து அறுபத்தி நாலு கலைகள்ல ஒன்று. சர்வசாதாரணமாக ஒரு மாந்திரிகத்தை வந்து கற்றுக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே வந்து மாந்திரிகரா அப்படின்னு கேட்டால் அது ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கும் ஒரு பச்சை இருக்குது. உங்க பேரை வச்சு பச்சையை கண்டுபிடிச்சோம்னா உங்களுக்கு படுபட்சி நாளில் எனக்குடைய அதிகார நாளில் நான் பூஜை பண்ணா நீங்க காலி. அந்த அளவுக்கு பவர் உள்ள மந்திரங்கள்லாம் எனக்கு இருக்கு. வாழ வைக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், கட்டுப்படுத்தவும் முடியும், மறைக்கவும்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
Taste Daily. Taste the Daily.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். பல ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்க. ஸோ அருள்வாக்கு ரேணுகா தேவி அம்மா தான் அந்த ஸ்பெஷல் கெஸ்ட். வணக்கம்மா.
வணக்கம்.
ஸோ பொதுவாக இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா அமாவாசை உங்களோட ஆலயத்தில் வந்து பயங்கரமான சிறப்பு வழிபாடு மற்றும் பூஜை எல்லாம் பண்ணீங்க இல்லையா? பொதுவாக அமாவாசை அப்படின்னா எது ரொம்ப முக்கியமான விஷயம்?
அமாவாசை அப்படின்னு வந்துட்டாலே வந்து பிதுர்களுக்கான ஒரு நாள். அது வந்து குறிப்பாக வந்து விரத நாட்கள்ல எல்லாரும் வந்து பெண்கள் தான் ஜாஸ்தி வந்து பூஜை பண்ணுறது, விரதம் இருக்கிறது அப்படி இருப்பாங்க. ஆனால் முழுக்க முழுக்க ஆண்களுக்காக தான் அமாவாசை. ஏன் அப்படின்னா இந்த பிதுர் காரியங்களை செய்ய வேண்டிய நபர்கள் யாரு பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான். இந்த ஆண்கள் தான் அம்மா அப்பா இல்லாத ஆண்கள், பிள்ளைகள் இல்லாத ஆண்கள், மனைவி இல்லாத ஆண்கள், அவங்க வந்து இந்த அமாவாசை நாளில் பிதுர் காரியம் கண்டிப்பாக செய்யணும். அவங்களுக்கான ஒரு நாளாக தான் அது பார்க்கப்படுகிறது. இந்த அமாவாசையில் வந்து பார்த்தீங்கன்னா பிதுர்க்காக பூஜை மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்படும்.
ம்.
ஏனையபடி மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட பூஜைகளையும் இந்த அமாவாசையில நம்ம கண்டிப்பாக செய்யலாம். பிதுர்கள் வந்து நேரடியாக அமாவாசை அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர்றதா சாஸ்திரம் சொல்றது. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல கோலம் இடக்கூடாது.
ஆமாம்,
அப்படி கோலம் இட்டால் இறந்தவர்கள் ஆத்மா வந்து வீட்டுக்கு வராது அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாகவே.
வீட்டுக்குள்ள வராது.
அதனால தான் அமாவாசை அன்னைக்கு வந்து நம்ம கோலம் போடக்கூடாது. நேரடியாக இறந்த ஆத்மாக்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கொடுக்கறத சாப்பிட்டுட்டு ஏற்றுக்கிட்டு நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் அமாவாசை நாள்.
இப்போ பொதுவாக நிறைய ஃப்ளாட் சிஸ்டம்ல பார்த்தீங்கன்னா இந்த இது ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க கோலத்தில்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரியான ஆட்கள் வந்து அமாவாசையை வழிபடுறாங்க அப்படின்னா அப்போ எப்படி?
கண்டிப்பாக வந்து அந்த கணக்கில் எடுத்துக்க முடியாது. அந்த மாதிரி பிளாஸ்டிக் கோலம் இப்படிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து கணக்கில் எடுத்துக்க முடியாது. பச்சரிசி மாவுகள் வந்து கோலம் போடுறது தான் வந்து உண்மையாக கோலம் போடுறதுக்கான தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பச்சரிசி மாவை கொண்டு கோலம் போடணும். இது வந்து ஈ முதல் எறும்புகளுக்கு வந்து நம்ம வந்து உணவு கொடுப்பதற்காக முன்னோர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு அற்புதமான பழக்கம். அது காலகட்டத்தில் போய் சுண்ணாம்பு மாவாக மாறி போச்சு. அது வந்து எதுவும் சாப்பிட்றது கிடையாது. கோலம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு நேர்மறை எண்ணத்தை ஒன்றுவிக்கிறது. எறும்புகளுடைய ஆற்றல் வந்து நேர்மறை எண்ணத்தை ஜாஸ்தி கொடுக்கும்.
ம்
அதனால தான் வீட்டை சுற்றி புத்து எறும்பு புத்துக்கள் இருந்தால் அதை வந்து பெரியவங்க அழிக்க மாட்டாங்க.
ம்
நம்ம வீட்டுக்குள்ளே எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு சாம்பல் போடுவாங்க. ஆனால் வீட்டுக்கு வெளியே எறும்பு புத்து இருந்தால் அதை அப்படியே விட்டுடுவாங்க, எடுக்க மாட்டாங்க. காரணம், நேர்மறை எண்ணத்தை வந்து தோற்றுவிக்கும் எறும்புகள் இருக்கிற இடம். அதை வந்து தினசரி நம்ம வீட்டு வாசலுக்கு வரணுன்றதுக்காக அரிசி மாவுல கோலம் போட சொன்னாங்க. அப்படி வந்தால் கெட்ட சக்திகள் நுழையாது, அதுக்காக தான் எறும்புங்க அங்கே வரணும்னு முன்னோர்கள் வந்து கணக்கு போட்டு ஒரு கோலம் போடக்கூடிய முறையை வந்து கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் இன்னைக்கு நம்ம மறந்துட்டு பிளாஸ்டிக்கு சுண்ணாம்புன்னு போனோம்னா, பெயிண்ட்டுன்னு போனோம்னா ஒன்றும் அதில் கணக்கே இல்லை அதில்.
ஸ்டிக்கரு. இப்போ நீங்க சொன்ன ஒரு விஷயம் நான் நானும் கூட பார்த்துருக்கேன். ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள வந்து லைட்டா அந்த எறும்பு வந்து புத்து மாதிரி அந்த இது பண்ணியிருக்கு. அதை அவங்க கலைக்கவே இல்லை.
ம்
அது எப்படி அது வீட்டுக்குள்ளேயே அந்த மாதிரி விடுறாங்க?
கண்டிப்பாக. அதாவது வந்து வீட்டுக்குள்ளே வந்து எறும்புகள் வர்றது ஒரு சர்வசாதாரணமான விஷயங்கள். ஆனால் எந்த வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருந்து வளமான வீடாக, அது வாழ தகுந்த வீடாக இருந்தால் மட்டும்தான் எறும்பு பல்லி இதெல்லாம் இருக்கும். கரப்பான் இருந்தால் அது வந்து கொஞ்சம் சிரமமான விஷயம். ஆனால் எறும்பு இருக்கிற இடம் வந்து வாழ தகுந்த இடம்.
பல்லி ஏன் சொல்றீங்க?
பல்லி பல்லி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்மளுடைய இந்து சனாதனத்தில் பல்லியுடைய அறிகுறி வச்சு தான் வந்து எல்லாமே சகுனம் பார்க்கறதுன்னு சொல்லி, அது வந்து குறிப்பிட்டு எந்தெந்த மூலையிலிருந்து கத்துதோ அந்தந்த மூலையிலிருந்து நம்மளுக்கு நல்ல நல்ல பதில்கள். இந்த இடத்துல கட்டினா இந்த சகுனம், இந்த இடத்துல கட்டினா இந்த சகுனம்னு சொல்லி பெரியவங்க பிரித்து அதன் வழிப்படி நடந்து வாழ்க்கையை வந்து நல்ல முறையில் வந்து கரை தேறி இருக்கிறாங்க. அதனால நம்மளுடைய வாழ்க்கையில பல்லி அப்படின்றது ஒரு மினி ஜோசியர் மாதிரி, அவங்க சொன்னாதான் எல்லாமே நடக்கும்.
ஆ. அம்மா, நீங்க எறும்பை பத்தி கூட ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா? இப்போ ஒரு சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஓதம் ஈரம் அதிகமா இருக்கும், அதுக்கப்புறம் இனிப்பு பண்டங்கள்லாம் நிறைய வச்சிருப்பாங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி சமயத்துல பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே எறும்பு வந்து வந்துடும்.
ம்.
இன்னொன்று ஸ்வீட்டுக்காக ஆர்டிஃபிஷியலாகவும் வரும், புரியுதுங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ இதை எப்படிம்மா பார்க்கறது?
அதாவது எறும்புகள்ல வந்து நிறைய எறும்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக வர வேண்டியது கருப்பு எறும்பு.
ம்
அதுதான் நேர்மறை ஆற்றத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியது. சிகப்பு எறும்பு அப்படின்றது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுக்கக்கூடியது. ஆனாலும் இன்னைக்கு இருக்கிற ஸ்வீட்ஸ் வந்து எல்லாமே எறும்பு சாப்பிடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நிறைய ஸ்வீட்ஸ் வச்சு பாருங்கள், எறும்பு வந்து சட்டை பண்ணுறது கிடையாது. சர்க்கரைகளில் எறும்பு இப்போ கலக்கிறது கிடையாது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்கள் அதனுடைய வாசனை தெரியும்.
கெமிக்கல்ஸ்.
எப்படி இருந்தாலும் அந்த வீடு வாழ தகுந்த வீடாக இருந்து மட்டும் அதுக்குள்ள நேர்மறை எண்ணங்கள் பெருகி வரக்கூடிய இடமா இருந்தால் மட்டும்தான் அந்த ஜீவராசிகள் அங்கே வசிக்கும். ஏன்னா இது வந்து அதிக அளவில் கூடு கட்டும் அளவில் வரக்கூடியதை தான் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்.
நார்மலாக கொஞ்சம் எறும்பு வரும், செவுத்துல ஊறும், இதெல்லாம் நம்ம கணக்கெடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்படின்னாலே வந்துட்டு ஒரு சில சிறப்பு வழிபாடு இந்த உக்கிர தெய்வங்கள் வழிபாடு செய்கிறவங்க பண்ணுறீங்க இல்லையா? உதாரணத்துக்கு இந்த வசியமாக இருக்கட்டும், மாந்திரீகம் சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் ஏன் அமாவாசையை செலக்ட் பண்ணுறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக வந்து ஒரு ஆற்றல் மிகுந்த தினம் அப்படின்னு சொன்னால் அமாவாசை. இந்த அமாவாசையில் பார்த்தீங்கன்னா குறிப்பாகவே வந்து இந்த தீய சக்திகள் இருக்கு இல்லையா, மூணு தேவதைகள் பிரிக்கலாம். அதாவது நல்ல தேவதைகள் இருக்கிறாங்க, தேவதைகள், பரதேவதைகள், துர்தேவதைகள். இதில் பரதேவதைகளாகட்டும் துர்தேவதைகளாகட்டும் இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த அமாவாசை நாளில் ஆற்றல் மிகுந்து வந்து காணப்படுவாங்க. அவ இந்த பலி கொடுத்து பூஜை பண்றோம் இல்லையா, ரத்த வாடை கொடுத்து பூஜை பண்ணக்கூடிய இந்த தேவிகளாகட்டும் துர்தேவதைகளாகட்டும் வேற யட்சினிகளாகட்டும் யோகினிகளாகட்டும் இவங்க எல்லாருக்குமே நிலவின் ஒளி இல்லை சூரிய ஒளி ரெண்டுமே இல்லாத ஒரு இரவு ரொம்ப விசேஷமானது. அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை.
அமாவாசை.
அப்போ அமாவாசை அன்னைக்கு நம்ம பண்ணோம் அந்த பூஜைகள் அப்படின்னா அது ஆற்றல் மிகுந்த தினமாக பார்க்கப்படுகிறது. அன்னைக்கு வந்து செய்யக்கூடிய பூஜைக்கு வந்து ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். அந்த ஆத்மாக்களும் இறந்தவர்களும் இந்த தேவதைகளும் எளிமையான முறையில் செயல்படுவதற்கு உண்டான சக்தி அந்த நாளில் வந்து இருக்கும்.
ம்.
அதுக்காக தான் அமாவாசை அன்னைக்கு நம்ம இந்த பூஜைகளை வந்து வச்சுக்கிறாங்க. குறிப்பாக ரணபலி கொடுத்து செய்யக்கூடிய பூஜைகள், இந்த மாந்திரிகம் பூஜைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த கருவாதீனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமாவாசையில தான் நம்ம செய்யணும். அப்படி செய்யும் பொழுது தான் அதுக்கான முழு பலன்கள் வந்து கிடைக்கும்.
கருவாதினம் அப்படின்னா அந்த இருட்டு சார்ந்த விஷயம் சொல்றீங்களா?
இருட்டு சார்ந்த விஷயம்.
Okay okay.
ம்
இப்போ என்ன மாதிரியான விஷயங்கள் யார் அதை பண்ணுவாங்கம்மா? இப்போ நீங்க இப்போ சொல்றீங்க இல்லையா, அமாவாசை அப்படின்னாலே வந்து பித்ருக்களுக்கான நாள் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா?
ம் ம் ஆமாம்.
அதே மாதிரி மாந்திரீக ரீதியா வந்து அமாவாசையில என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணுவீங்க, அது யார் யாரெல்லாம் பண்ணலாம்?
மாந்திரிகராக நான் சொல்லணும் அப்படின்னா எனக்கு நிறைய கிளைண்ட்ஸ் இருப்பாங்க, நிறைய டிவோட்டிஸ் இருப்பாங்க. அவங்க வந்து கேட்பாங்க, vasiyam பண்ணி கொடுக்கணும், vasiyam பண்ணி கொடுக்கணும். அப்புறம் அவங்களுக்கு வந்து ஏற்கனவே நெகட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்கும். அதாவது எதிர்மறை எண்ணங்களால் அவங்க செய்வினையால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதை கிளியர் பண்ணி கொடுக்கறது. அப்புறம் வந்து நாங்கள் வச்சிருக்கக்கூடிய தேவதைகள், நாங்கள் வந்து இந்த வேலைகளை செய்வதற்காக சில விதமான தேவதைகளை vasiyam பண்ணி வச்சுருக்கிறோம்.
இது எச்சனி அந்த மாதிரியா?
ஆமாம், யட்சினி, யோகினி, அப்புறம் வந்து குட்டி சாத்தா, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ம கையாளுறோம் இல்லையா?
ஆ.
அப்போ அந்த தேவதைகள் நம்ம வச்சிருக்கும் பொழுது அந்த தேவதைகளுக்கு படையல் பண்ணக்கூடிய ஒரு நாட்களாக நம்ம வந்து மற்ற நாளில் வேலையிடுவோம், அதை செய்வாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு அந்த நாள் நம்ம பூஜை பண்ணி அவங்கள திருப்தி பண்ணணும், திருப்தி பண்ணணும். அப்படி பண்ணாதான் நம்மளுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா சரியான முறையில் மாந்திரிகர் யாராக இருந்தாலும் அதை கையாளலை அப்படின்னா கண்டிப்பாக அதால் அவங்களுக்கு மரணம் நிச்சயம் நிச்சயம்.
ஐயோ.
ஏன்னா ரத்தம் குடித்து பழக்கப்பட்ட தேவதைகள் கண்டிப்பாக நம்ம ரத்தத்தையும் ஒரு நாள் பார்க்கும். அதை வந்து சரியான முறையில் நம்ம பயன்படுத்தணும். அதுக்கு பூஜை பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும். அரைக்குறையாக புக்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறோம் வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடும். நிறைய புத்தகங்களில் மறைக்கப்பட்டு அந்த புத்தகத்துக்கு சாபம் இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு மாந்திரிக புத்தகம் இருக்குது, பழைய புத்தகம்னா அதை எடுத்து நேரடியாக படித்து பண்ணிட முடியாது. இதை எவன் படிக்கிறானோ அவனுக்கு எந்த கலையும் வரக்கூடாதுன்னு சாபம் கொடுத்து தான் அந்த புக்கை அவர் எழுதியிருப்பார். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டு மறைக்கப்பட்டு வெளி வந்தது தான் மாந்திரிகம். இன்றைக்கும் முழு மாந்திரிகம் யாருக்கிட்ட தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக யாருக்கும் தெரியாது. இந்த மாந்திரிகத்தை கையாளுவதற்கு அமாவாசை ஒரு சிறந்த நாட்களாக பார்க்கப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் இருக்கக்கூடிய எண்ணாயிரம் ஜீவங்கள், எண்பத்தி நாலு கோடி ஜீவராசிகள்லையும் மாந்திரிகத்துக்கு உண்டான உட்பொருள் இருக்கிறது, மருத்துவத்துக்கு உண்டான உட்பொருள் இருக்கிறது. மாந்திரிகமும் மருத்துவமும் ரெண்டு அக்கா தங்கச்சி மாதிரி.
ம்.
மருத்துவம் தெரியணும்னா மாந்திரிகம் தெரியணும். சித்த மருத்துவத்துக்கு சொல்கிறேன், நம்ம இப்போ எம்பிபிஎஸ் படிக்கிறவங்க இல்லை.
ஆமா ஆமா புரியுது.
ஒரு மூலிகையில் வந்து மாந்திரிக சக்தியும் இருக்கும், மருத்துவ சக்தியும் இருக்கும்.
ஓ, குணமாக்குற சக்தியும் இருக்கும். ஆமா.
மன உட உடலையும் உள்ளத்தையும் சரி செய்வது தான் மாந்திரிகமும் மருத்துவமும்.
அம்மா, இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாந்திரீகத்துல வந்து இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, ஏதோ அக்காவும் தங்கச்சியும் மாதிரி இந்த மாந்திரீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாங்களே நீங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருநங்கை தான் பண்றீங்க, புரியுதுங்களா?
ஆமாம்.
எதனால உங்களுக்கு பவர் அதிகமா, அர்த்தநாதீஸ்வரருக்கு ஈக்குவலா சொல்றாங்க இல்லையா, அதனால நீங்க அந்த மாந்திரீகத்துக்கு நீங்க பண்றீங்களா?
ம் அப்படி கிடையாதுங்க. பொதுவாக வந்து மா திருநங்கைகள் வந்து மாந்திரிகத்தோட அடையாளம் கிடையவே கிடையாது. திருநங்கை அப்படின்ற ஒரு இனத்துக்கும் மாந்திரிகத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. அதுதான் உண்மை. மாந்திரிகம் அப்படின்றது வந்து அறுபத்தி நாலு கலைகளில் ஒன்று. இதை கற்றுக்கணும் அப்படின்னா குருகுல பாடம் எடுக்கணும், குருகள் இருக்கணும், குரு கிட்ட தான் கற்றுக்க முடியும். சர்வசாதாரணமாக ஒரு மாந்திரிகத்தை வந்து கற்றுக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே வந்து மாந்திரிகரா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான்.
ம்.
ஏன் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பாடமே பண்ண தெரியாது. லட்சம் ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கணும்னா லட்சம் பாடம் பண்ணணும், லட்சம் முறை ஜபிக்கணும் அப்படின்னு மாந்திரிகம் சொல்லுது. அதை இன்னைக்கு சொல்ற சொல்றாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவங்களுடைய பேக் டு பேக் நீங்கள் எடுத்து பார்க்கணும். ஒரு ஒரு மாந்திரிகர்னா அவங்க எவ்வளோ வருஷமாக இந்த சாமியாருடைய தொழிலில் இருக்காங்க, எத்தனை வயசில் அவங்க வந்தவங்க, இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, எந்த மாதிரி அட்மாஸ்பியர் அவங்கள சுற்றி இருக்குது. ஒரு முழு மாந்திரிகரை வந்து நம்ம அடையாளம் காணுவது அப்படி எப்படின்னா அவரோட அனுபவத்தை வச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஒரு கல்லுவும் கிடையாதுங்க, மாந்திரிகர்னு சொல்கிறாங்க.
ம்.
அம்மி வச்சு அரைக்கிறது, மை அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கல்லுவம் கூட இல்லாதவங்க வந்து மாந்திரிகர்ன்றாங்க.
ஆமா, மாந்திரீகம்னு சொல்லிட்டு.
சும்மா சாமியார் தொழிலில் ஒரு கழுப்பு எடுக்க நம்ம ஒரு ஆளை கூட்டு போகிறோன்னா அவன் என்ன பண்ணுறான், பொம்மை செய்கிறாங்க, சுற்றி போடுறாங்க, அதை பார்க்குறாங்க, அவன் ஒரு மாந்திரிகர் ஆயிடுறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருநங்கைன்னு சொல்கிறாங்க இல்லையா, நம்ம திருநங்கைகள் நிறைய கோயில் வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க தெய்வமாக பார்க்கப்படுவதனால தெய்வத்துக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு ஒரு இனமாகத்தான் வந்து திருநங்கை இனங்கள் வந்து இருக்கிறது. தேவரடியாரிடம் தெரியும் இல்லையா, அவங்க வந்து கடவுளுக்காக நேர்ந்து விடப்பட்ட கடவுளின் மனைவிகள்.
ம். தெரியும். ம்.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருநங்கை இனம்.
ம்.
இவங்க வந்து கடவுளுடைய பிறப்பாகவே வந்து பார்க்கப்படுவாங்க. பிறப்பளவில் வந்து மனதளவில் ஊனத்தோட கடவுள் படைச்சாலும் கடவுளுடைய சிறப்பு அம்சத்தோடு பிறந்தவர்கள் திருநங்கைகள். அதனால் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா நம்ம நல்லா இருப்போன்றோடைய மக்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணத்தை நாளடைவில் இந்த திருநங்கை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சிலர் வந்து தவறான முறையில் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. கோயில் வைக்கிறது, கோயில் வைக்கிறது மூலியமா சேவனை பண்ணிடுவேன்னு மிரட்டுறது, இந்த மாதிரி சில விஷயங்களுக்குள்ள அதை கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
அவங்களாம் மாந்திரிகர் தானா அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மாந்திரிகர் கிடையாது. திருநங்கையாக இருக்கிற எல்லாராலையும் முழுமையாக மாந்திரிகம் செய்ய முடியாது. காரணம் என்னன்னா அவங்க சர்ஜரி பண்ணிக்கிறாங்க. நாங்கள் எல்லாமே வந்து சர்ஜரி பண்ணிக்கிறோம் இல்லையா?
ம்.
இந்த சர்ஜரி பண்ணிக்கிட்டதுக்கு ஏற்கனவே நம்ம பிறப்பு ஊனம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு உடலில் வந்து ஒரு உறுப்பை அறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து உடல் ஊனம். சில பூஜைகளை செய்வதற்கு உடலில் ஊனம் இருக்கக்கூடாது.
ம்.
இப்போ சாஸ்திர ரீதியாக கும்பாபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கக்கூடிய அந்த சாஸ்திரிகள் குருமார்கள் வந்து கண்ணாடி கூட போடக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்றதுங்க.
அப்படிங்களா?
அப்படி பண்ணவங்க கும்பாபிஷேகம் பண்ணால் அது கும்பாபிஷேகமாக ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு வந்து சாஸ்திரம் சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது உடல் அளவில் ஊனமாக இருக்கிறவங்க, மாந்திரிகத்தை பற்றி எதுவுமே தெரியாமல் இருக்கிறவங்க, அதுக்காக வாழ்க்கையை செலவிடாதவங்க ஒரு முழு மாந்திரிகரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது.
அம்மா ஒரு சின்ன சந்தேகம்மா. இப்போ ஹார்ட் ப்ராப்ளம் வருது, ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம்
அது மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிரச்சனை வருது, ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க இல்லையா? அந்த ஆப்ரேஷன்லாம் வந்து எப்படிம்மா நம்ம ஊனம்னு எடுத்துக்க முடியும்?
ஆமாம் கண்டிப்பாக. இப்போ ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டாலே வந்து இப்போ திடீர்னு ஆக்சிடென்ட்ல கை போயிடுது,
நான் அது வேணா ஊனம்னு எடுத்துக்கலாம்.
ஊனம் தான். அப்போ ஹார்ட்டுக்குள்ளேருந்து ஒரு பைப் எடுத்துட்டாங்க, ஒரு லைனை கட் பண்ணி வேற லைன் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அது ஊனம் தான். ஒரு அடிபட்டா அதனால வலிகள் இருக்கும், அதனால காயம் இருக்கும், அதெல்லாம் ஏற்படுத்தி அது அதனால் ஏற்படக்கூடிய தடயங்கள் உடல்ல ஊனம் தான்.
ஓகே.
நல்லா நல்லா மக்கள் இதை பார்க்குறாங்க இல்லையா, அவங்க வந்து கேள்வி கேட்கணும். முதல் விஷயம் வந்து மூலிகைகள் ஒரு இனம் ஒரு நூறு மூலிகைகள் பேர் சொல்லுங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
எட்டு சித்து இருக்குங்க, எட்டு அஷ்டமா சித்து. எட்டு சித்துனா எட்டு சித்து இருக்குது. மோகனம், பேதனம், சம்பனம், உச்சாடனம், ஆக்ரோஷனம், vasiyam, இந்த மாதிரி எட்டு இருக்குது. இந்த எட்டுக்கும் ஒவ்வொரு அறுபத்தி நாலு ஒரு சாப்டர்ல அறுபத்தி நாலு மூலிகை இருக்குது.
ஓ!
இப்போ vasiyam மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா அறுபத்தி நாலு வசிய மூலிகைகள் இருக்குது.
அதுக்கு ஒரு அறுபத்தி நாலு.
அதை மட்டும் சொல்லிடானா சொல்ல மாட்டான். என் குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் பார்த்தீங்கன்னா vasiyam, மோகனம், ஆக்ரோஷனம், இந்த மூணு பாடம் தான் நீ பண்ணணும். உனக்கு திறமை இருந்தால் அடுத்த மூணு பாடம் கிடைக்கும், அதுக்கப்புறம் தான் நீ மாராணத்துக்கு போகணும் அப்படின்னு எனக்கு சொன்னார். மாராணம் செய்தால் உனக்கு மிகப்பெரிய பாவம் சாபம் வந்து கிடைக்கும், அதோடைய சம்பளம் வந்து மரணம் தான், நீ மரணம் அடைய போறியான்னு கேட்கிறார். என் குருநாதர் வந்து என்னை கேட்டார், மரணம் அடைய போகிறாயா அல்லது வாழ போகிறாயா? உண்மையான சித்தர்கள் வந்து சாக சாவை தேடி போல. சித்தர்கள் வந்து நம்ம மக்கள் மத்தியிலே வாழ்ந்தாங்க, காட்டுக்குள்ள வாழ்ந்தாங்க, மூலிகைகளோட பேசினாங்க. மூலிகைகள் தான் அவங்கள வாழ வைக்கிறது இல்லையா? நம்மளுடைய நம்மளை வாழ வைக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலிகைகள். அரிசி தினம் சாப்பிட்றோமா? சாப்பிட்றோமா? இப்போ அரிசி சாப்பிட்றது கொடுக்கறது யாரு? அது ஒரு மூலிகை.
அது ஒரு செடி. அந்த செடியிலேருந்து நமக்கு அரிசி கிடைக்குது, மனுஷன் வாழ்கிறான். அப்போது மனிதனை வாழ வைக்கிறது செடி இனங்கள், மூலிகை இனங்கள்னு வச்சுக்கோங்களேன். இந்த மூலிகை இனங்களை இனம் கூட காண தெரியாதவர்கள் இன்று மாந்திரிகர்கள். உண்மையான மாந்திரிகனாகட்டும், உண்மையான சித்த வழியில போறவங்களாகட்டும், மரணம் இல்லாத வாழ்க்கையை தேடி செல்வார்கள். காய கற்ப மூலிகைகளை உண்டு வாழ்வார்கள். பசி இல்லாத தன்மையை தேடுவார்கள். இன்னைக்கு அப்படிப்பட்ட அடையாளங்களோட யாருமே கிடையாது.
யாரும் கிடையாது.
பணத்தை தேடுகின்ற நபர்கள் அதிகமாக இருக்கிறாங்க.
இன்னொன்று, இப்போ நீங்க வந்து மக்களோட பிரச்சனையை வந்து ஒரு மாந்திரீகரா தீர்த்து வைக்கிறீங்கன்னு வைங்களேன். இப்போ உங்களுக்கு அந்த பொசிஷன்ல நீங்க இருக்கீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தா உட்காரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து என்னால் வந்து நான் சர்ஜரிக்கு முன்னாடி பண்ண சில சாகசங்கள், சில தேவதைகளை கையாண்ட யுக்திகள் இப்போ என்னால் பண்ண முடியல.
என்ன மாதிரியான விஷயங்கள்?
அது சில தேவதைகளை வந்து நாங்கள் கட்டுப்படுத்தி வச்சோம். அது வந்து எங்களுடைய கட்டுக்குள்ளே இருந்தது. நாங்கள் கேட்குற இடத்துல எல்லாமே செஞ்சு கொடுத்தது. அப்போ வந்து இப்போ சொல்கிறாங்களே ஜால வித்தைன்னு சொல்லுவாங்க, ஜாலக்கால் அப்படின்னு ஒரு தேவதை இருக்குது. அந்த தேவதை என்ன பண்ணால் இந்த வாட்டர் கண்ணை ஊற்றும், மேஜிக் பண்ணுறாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து இந்த ஊனமான பிறகு நம்ம பண்ண முடியாது.
ம். ஏமா
கண்டிப் ஊன உடல் ஊனமாயிடுச்சு, தகுதி இல்லாத மாதிரி ஒரு பொருளாக நம்ம வந்து அந்த தேவதையால் கருதப்படுவோம்.
அதுக்கு அப்ப தகுதி இல்லாத மாதிரி ஆயிடுறோம்.
அதனால் கண்டிப்பாக அந்த ஜால விதை ஆட முடியாது.
ம்.
பார்த்தீங்களா? இது வந்து முதல்ல உடலை வந்து காயக்கற்ப மூலிகையால் சரி பண்ணி வியாதி இல்லாமல் யார் இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான ம மருத்துவ மாந்திரிகன்.
மாந்திரிகர்.
இன்றைக்கி அது முடியாது. இப்போது நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி உலகத்தில் இருக்குங்க. ஹிப்னாட்டிசம் இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஹிப்னாட்டிசம் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ஹிப்னாட்டிசம் தெரியும்.
அப்புறம் வந்து சில இம்யூனிட்டி பவர் வந்து பார்வையாலே அதிகரிக்கிறாங்க, உடலில் இருக்கக்கூடிய நோய்களை வந்து வாங்குறாங்க, பார்த்தே குணப்படுத்துகிறாங்க, இப்படிலாம் செய்கிறாங்க இல்லையா? இப்போ உங்களை நான் குணப்படுத்தினா உங்கள் கர்மா என்கிட்ட வந்துடும்.
ம்.
நான் நீங்கள் வயிற்றுலோடு என்கிட்ட வந்தீங்கன்னா அந்த வயிற்றுலி நான் குணம் பண்ணால் நான் அந்த வயிற்றுலி அனுபவிக்கணும், கடவுள் அனுபவிக்க மாட்டான். காரணம், நம்ம பணம் வாங்கிட்டோம். நீ பணம் வாங்கின இல்லையா, அதுக்கு கூலியா அவன் அனுபவிக்க வேண்டிய வேலை நீ தான் அனுபவிக்கணும்.
அம்மா ஒரு டவுட்மா. இப்போ டாக்டர்ஸ் இருக்காங்க, டாக்டர்ஸ் வந்து நம்மளை குணப்படுத்துறாங்க இல்லையா?
ம்
அப்போ ஒட்டு மொத்த குணப்படுத்துகிற மக்களோட கர்மாவை டாக்டர்ஸ் வாங்கிக்கிறாங்களா?
இல்லை, அவங்க வந்து மருத்துவத்தை தானே பார்க்குறாங்க. நான் சொல்றது மாந்திரீகத்தில் கர்ம வினை.
ம். மாந்திரிகத்தில். ஓ, மாந்திரிகருக்கு தான் இந்த பிரச்சனைன்றீங்க. ம் ம் ம்.
ஆமாம் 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 ஆமாம், மாந்திரிகருக்கு தான் அந்த பிரச்சனை.
அம்மா, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏதோ எவ்வளோ பிரச்சனைகள் மனுஷனாக பிறந்தாலே இருக்கும் இல்லையா? ஸோ ஒவ்வொரு கோவிலுக்கு போவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா காளி கோவில் எடுத்துக்கலாம், இல்லை வராகி கோவிலுக்கு எடுத்துக்கிறோம், இல்லை சாய்பாபா கோவில், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகும்போது நம்ம போய் நம்மளோட பிரார்த்தனையை முன்வைக்கிறோம். ஏதோ ஒரு வகையில் நம்ம அது பலனும் அடையிறோம். அது நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமாம்,
சரி, இப்போ வந்துட்டு உங்ககிட்ட வரோம் அப்படின்னா எப்படி வந்து அந்த காரியம் வந்து சித்தி ஆகும்? ஒருவேளை கோயிலில் சொல்லக்கூடிய அந்த மாதிரி மந்திரங்கள் இல்லை அங்கே செய்யக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக கிடையாது. நாங்கள் வந்து எங்களுடைய தேவதைகளை பூஜை பண்ணும்போது தான் கோயில் மந்திரங்கள் எங்களுக்கு தேவை. உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றும் பொழுது என்ன தேவையோ அந்த மந்திரம் தான். உதாரணமாக நீங்கள் வசியத்துக்காக வரீங்க, உங்கள் கணவனை சரி பண்ணுறதுக்கோசம் என்கிட்ட வரீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான வசிய மந்திரத்தை தான் நாங்கள் ஜபம் பண்ண முடியும்.
ம்.
அதில் வந்து எந்த லெவலில் பிரச்சனை இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மந்திரத்தை ஜபம் பண்ணணும்.
உதாரணமாக ஒரு பேர் வச்சுக்கோங்க, ரமேஷ். ரமேஷ் vasiyam பண்ணி கொடுக்கணும், டீனாக்கு vasiyam பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா ரமேஷ் டீனா வசி வசி ஸ்வாகா அப்படின்னு சொல்லி சில மந்திரங்கள்லாம் இருக்குது.
<laughs>
அந்த மாதிரி வசி வசி ஸ்வாகா அப்படிலாம் சொல்லி இதை பத்தாயிரம் முதல் லட்சம் முதல் நாங்கள் ஜபிச்சு அதில் வந்து சில பொருளை ஸ்தாபனம் பண்ணி தாயத்து மூலியமாகவோ மை மூலியமாகவோ மந்திரங்கள் மூலியமாகவோ உங்களுக்கு நாங்கள் அதை கொடுப்போம். அப்போது அந்த இடத்துல அது வேலை செய்யும்.
ம்.
இப்போ தொழில் ஓடணும், உச்சாடனம், அதை வச்சு நம்ம செய்ய முடியும். இன்னாருடைய தொழில் நடக்கிறதுக்காக உச்சாடன மந்திரம் வந்து ஜபம் பண்ணணும். அந்த எட்டுமே வந்து பஞ்சாட்சரத்துக்குள்ளதான் அடக்கம். நம சிவாய, சிவாய நம, எனமசி, வசிய நம, வசிவயன, இந்த மாதிரி எட்டு மந்திரங்களுக்குள்ளதான் இந்த எட்டு கர்மாக்களும் அடக்கம். அப்போ என்ன தேவையோ அந்த மந்திரத்தை பயன்படுத்தி அந்த காரியத்தை நாங்கள் உங்களுக்கு சித்தி பண்ணி கொடுப்போம். எதுவாக இருந்தாலும் சரி, ஒருத்தனை அழிக்கிறதுக்கு கூட நிறைய பேர் வராங்க இல்லையா? மாராணம், அதுதான் மாராணம். அழிக்கிறதுக்கு கூட மந்திரம் இருக்குது
இது எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குமோ?
கண்டிப்பா.
இப்போ இது எல்லாமே அமாவாசையில தான் பண்ணுவீங்களா?
ஆமாம், எந்த முக்கியமான பூஜையாக இருந்தாலும் அமாவாசையில் வைப்போம். அதுக்கப்புறம் வந்து பட்சி, பட்சின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? பஞ்சபட்சின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை விட வேற ஒரு சிறந்த யுக்தி வந்து கிடையவே கிடையாது. போர் போர் யுக்தி அப்படின்னு சொல்லலாம். போர் யுக்தி. பஞ்சபட்சி தெரிஞ்சவனை பகைச்சு கொள்ளாத, பட்சி தெரிந்தவனை பகைத்து கொள்ளாதே அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கும் ஒரு பட்சி இருக்குது. உன் பேரை வச்சு பட்சியை கண்டுபிடிச்சோம்னா உங்களுக்கு படுபட்சி நாளில் எனக்குடைய அதிகார நாளில் நான் பூஜை பண்ணால் நீங்கள் காலி. அந்த அளவுக்கு பவர் உள்ள மந்திரங்கள்லாம் எனக்கு இருக்குது. சரியான நாள் அறிந்து கோள் அறிந்து செயல்பட்டோம்னா அந்த காரியம் நிச்சயமாக சித்தியாகும். வாழ வைக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், கட்டுப்படுத்தவும் முடியும், மறைக்கவும் முடியும்.
இப்போ இந்த பட்சி எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னீங்க, பேர் வச்சா?
பேர் வச்சு ராசி வச்சு கண்டுபிடிப்போம், கண்டுபிடிக்க முடியும்.
பேர் வச்சே கண்டுபிடிக்க முடியுமா? இப்போ எனக்கு ஒரு டவுட்டுமா, இப்போ பொலிட்டிக்கலாகவும் சரி பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இருக்காங்க, சினிமாவில் இருக்காங்க, இப்போ ஆகாதவங்கன்னு கண்டிப்பாக இருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பாக இருப்பாங்க.
அப்போ அவங்களோட பேர் வந்து எல்லாருக்குமே தெரியும், இந்த பேர் தான் இவங்களுக்குன்னு தெரியும். ஸோ அந்த பேரை வச்சு அவங்க அந்த மாதிரி பட்சியை கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆமாம், அம்மா பேர் தெரியணும்ல. மீடியாவில் இன்னைக்கு நானே கூட இருக்கேன், என் பேர் ரேணுகாதேவின்னு எல்லாம் தெரியுது. ஆனால் எங்கள் அம்மா பேர் தெரியணும்ல. அம்மா பேர் தெரியணும், குலதெய்வம் தெரியணும், இந்த மாதிரி சில டீட்டெயில்ஸ் வந்து நம்மளுக்கு தெரியணும்.
ம்.
இதை வச்சு தான் நம்ம பண்ண முடியும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எல்லாராலையும் அதை சாகசம் பண்ண முடியுமானா எனக்கு அதுக்கு ஆள் கம்மி,
ஏன்னா உருட்டு மாந்திரிகர்கள் தான் அதிகம்.
அதிகம். பொய் சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க, உண்மையை செய்கிறவங்க நிறைய பேர் கிடையாது.
ஓகே, இப்போ அமாவாசையில வந்து வேற என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணா பவர்? ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காரியத்தடை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆமாம்.
எனக்கு எந்த காரியமும் வந்து வெற்றி பெற மாட்டேங்குது, ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்குன்னா ஒரு சில ஜோதிடர்கள் சொல்லி நானுமே கேள்விப்பட்டிருக்கேன், அமாவாசையில இப்படி இப்படி பூஜை பண்ணீங்கன்னா காரியத்தடை வந்து படிப்படியா குறையும்னுவாங்க.
ம்.
என்ன மாதிரி விஷயத்துக்கு பண்ணலாம்?
அமாவாசை அப்படின்னு வந்துட்டாலே வந்து அது அதுக்கு உண்டான பிரதான தேவதை காளி.
ம்.
இந்த காளி அம்சம் பொருந்திய எந்த தேவதையும் இந்த அமாவாசை நாளில் நம்ம வழிபாடு பண்ணலாம். சிகப்பு மாலை போடுறது, பூசணிக்காய் தீபம் போடுறது, செவ்வரளி மாலை சாத்துவது, இந்த மாதிரி சில விஷயங்கள் அந்த காரிய தடைகளை நம்மளுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். கேட்டதை உடனே கொடுக்குறவ காளி, அவளை கூப்பிட்ட உடனே நமக்கு வரம் கொடுத்துருவா. அப்போது அந்த தேவதையை வழிபட ஒரு தகுந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை.
அமாவாசை.
இந்த நாளில் போயிட்டு அந்த அம்மா கிட்ட காலை பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும், நடக்காமல் இருக்கவே இருக்காது. நிறைய எனக்கு காரிய தடையாகுது அப்படின்னா அவங்க கையில் எந்த நாளும் அருகம்புல் இருக்கணுங்க. அருகம்புல்ல கையில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதன் மூலியமாக எல்லா காரியமும் சாதிக்க முடியும். அதுக்கெல்லாம் பெரிய கதைகளே இருக்கிறது, சொல்ல நேரம் பத்தாது.
ஓகேம்மா. இப்போ காளியை வந்து கைப்பிடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு காரிய தடை நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ஆமாம்,
நிறைய குடும்பத்துல காளியை வழிபாடு பண்ண பயப்படுறாங்க. உக்கிர தெய்வம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பயப்படுறாங்க?
சில சமுதாயத்தினர், சில குறிப்பிட்ட சமுதாயத்தினர் வந்து தேவதை வந்து ஒதுக்கிடுவாங்க. கிராம தேவி கூட பூஜை பண்ண மாட்டாங்க, அப்படிலாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய வழி மரபு வழி அப்படி இருக்கு, அவ்வளோதான். ஒவ்வொரு இனத்துக்கு ஒவ்வொரு சமுதாயத்திற்கு அப்படின்னு சொல்லி சில தெய்வங்கள் ஒதுக்கப்பட்டு அவங்க இதை தான் கும்பிடணும், மரபு ரீதியாக அவங்க வளர்க்கப்படுகிறாங்க. அப்படி வளர்க்கப்படும் பொழுது மற்ற தேவதைகளை ஒதுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை அவங்களுக்குள்ள வந்தது, அவ்வளோதான். ஆனால் மற்ற இனத்தினரும் வழிபட தகு தகுதி இல்லாத சமுதாயம் நம்ம எதை சொல்கிறோமோ அது கூட இன்னைக்கு நம்ம தேவதைகள் வழிபடுறாங்களே, அந்த தேவதைகளுக்கு உதவி செய்வதுனால தான் அவங்க கும்பிடுறாங்கல்ல, செய்வாங்களா?
ம்.
உதாரணமாக முஸ்லீம் கூட வச்சுக்கோங்களேன். முஸ்லீம் வந்து இந்து மத சாமியை கும்பிடுறாங்க, அவங்களுக்கு அனுகிரகம் கிடைக்குதுன்னு கும்பிடுறாங்க.
ஆமா.
நம்ம போய் தர்கால போகிறோம், நம்மளுக்கு அனுகிரகம் கிடைக்குது தர்காவுக்கு போகிறோம். நடப்பதை கேட்டதை வந்து கொடுத்தாதான் தெய்வம். அப்படி நடத்தி வைக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் அது லைட்டு லைட்டாக இருந்தால் கூட சாமி தான்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
Taste Daily. Taste the Daily.